இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது இயேசுனுடைய சீடத்துவ அழைப்பை பார்க்கின்றோம். சீடர்கள் யார் என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்கின்ற பொழுது பலவிதமான சிந்தனைகள் நமக்கு வந்து செல்லலாம். இன்றைக்கு நம்முடைய பள்ளிகளில் ஆசிரியர்களும் மாணவர்களும் இருக்கின்றார்கள். இவர்களை நாம் குருவாகவும் சீடர்களாகவும் பார்க்க முடியுமா என்றால் முடியாது. காரணம், ஒரு வகுப்பை விட்டு அடுத்த வகுப்புக்கு செல்லும் பொழுதே அந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான உறவு பெரிதளவில் இருப்பதில்லை, அது துண்டிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் குருவாகவும் சீடர்களாகவும் நாம் பார்க்க இயலாது. அன்றைய காலகட்டத்திலே குருகுலம் இருந்த காலகட்டங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது அன்றைக்கு குருவும் சீடர்களும் சீடத்துவ வாழ்வு இருந்ததா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். காரணம், ஒரு சிலர் குருவை தேடிச் செல்லுகின்றார்கள், குரு அவர்களுக்கு தேவையை கற்றுக் கொடுக்கின்றார். அவர்கள் கற்று முடித்த பின்பு அவர்கள் தங்களுடைய தாங்களும் ஒரு குருவாக மற்ற மற்ற மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க சென்று விடுகிறார்கள். ஆகவே இங்கும் நாம் சீடத்துவத்தை சரியாக பார்ப்பதில்லை. அதே போன்று பரிசேயர்கள் மத்தியிலும் இந்த சீடத்துவ வாழ்வு இருந்தது. சிலுவை, அதாவது திருமுழுக்கு யோவான் இவருடைய வாழ்விலும் அந்த சீடத்துவ வாழ்வு இருந்தது. காரணம் என்னவென்றால், பரிசேயர்கள் திருச்சட்டத்தை நன்கு கற்றறிந்தவர்கள். அவர்கள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள், திருச்சட்டத்தை பற்றிய அறிவை ஆற்றலை அவர்கள் கொடுக்கின்றார்கள். ஆனால் அங்கேயும் அந்த கற்றுக்கொண்டவர்கள் அதை உள்வாங்கி கற்றுக்கொண்ட பின்பு தாங்களும் திருச்சட்ட அறிஞர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆக அங்கும் சீடத்துவம் தொடரவில்லை. திருமுழுக்கு யோவானுடைய வாழ்விலும் பார்க்கின்ற பொழுதும் அவருடைய சீடர்களும் அதை போன்றுதான். ஆனால் எல்லாவற்றிலும் சற்று வித்தியாசமாக இருப்பது இயேசுவினுடைய சீடர்கள். என்றால் இயேசுவினுடைய சீடர்கள் என்று இவர்கள் என்று நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பலர் இருக்கின்றார்கள். நம்முடைய நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுது பல மனிதர்களை சீடர்கள் என்று இயேசு சொல்லுகின்றார். அப்படி என்றால் இயேசுனுடைய சீடர்கள் எல்லாரும், திருமுழுக்கு பெற்ற அனைவருமே இயேசுனுடைய சீடர்களாக இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் வேறு வித்தியாசம் இருக்கிறது. மற்ற எல்லா குருகுலத்திலும் ஒரு இடத்தில் அமர்ந்து அவர்கள் பயிற்சியை பெற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் இயேசுனுடைய வாழ்விலே இயேசு அவர்களுக்கு ஓரிடத்தில் அமர்ந்து பயிற்சியை கொடுக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடங்களுக்கு செல்லுகின்றார். ஆக இயேசுவோடு அந்த பயணிக்கின்ற சீடர்கள் இயேசுவோடு எப்பொழுதும் இருந்தாக வேண்டும். அவர் செல்லுகின்ற இடங்களுக்கு அவர்கள் செல்ல வேண்டும். அவர் செய்கின்ற செயல்களை பார்க்க வேண்டும். பேசுகின்றவற்றை அவர்கள் செவி கொடுக்க வேண்டும். அவர் சொல்லுகின்ற ஒன்றை புரிந்து கொள்ள முற்பட வேண்டும். இயேசுவை புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் இயேசுவை புரிந்து கொள்ளாமல் இயேசுடைய சீடர்களாக முடியாது. ஆக இங்கே சீடத்துவம் தொடர்கின்றது. காரணம், அங்கே குரு ஒருவர் தான், இயேசு மட்டும்தான் குரு, அதை மீறி ஒரு குரு இல்லை. ஆக இயேசுடைய கொள்கை, இயேசுடைய கோட்பாடு இவைகளை எடுத்து கடத்துவதுதான் இங்கு சீடர்களுடைய பண்பாக இருக்கின்றது. ஆகவே தான் இன்றைய நற்செய்தியில் இயேசு சொல்கின்றார், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. ஏனென்றால் அவர் ஓர் இடத்தில் அமர்ந்தோ அல்லது ஒரு இடத்தில் நின்றோ பணி செய்யவில்லை. ஒரு நாள் ஒவ்வொரு இடத்திலும் பணியை செய்துவிட்டு மறு இடத்திற்கு சென்று கொண்டே இருக்கின்றார், பயணம் மேற்கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் அவருடைய பணி மக்கள் மத்தியில் செய்யக்கூடிய பணியாக இருக்கிறது, மக்களோடு இணைந்து செய்யக்கூடிய பணியாக இருக்கிறது. ஆக ஒரு தனியாக ஒரு குழு அமைத்து அந்த குழுவுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை அங்கே அனுப்புவதில்லை. மக்கள் மத்தியிலே சீடர்களை கூட்டிச் சென்று மக்கள் மத்தியிலே பணி செய்து எப்படி நாம் பணி செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட மனிதர்களாக சீடர்களாக இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்வின் மூலம் எடுத்து காட்டக்கூடியவராக இருக்கின்றார். ஆகவே தான் சொல்கின்றார், நமக்கென்று ஒரு இடமில்லை. அதை போன்று இயேசு ஒருவரை அழைக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்னுடைய தந்தையை நான் அடக்கம் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொன்ன பொழுது என்ன சொல்லுகின்றார்? இறந்தவரை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, அவர்கள் அடக்கம் செய்து கொள் செய்வார்கள், நீ என்னை பின்பற்றி வா. அதாவது என்னை பின்பற்ற நீ, நான் உன்னை அழைக்கிறேன், நீ சரியென்று ஒத்துக்கொண்டால் என்னை பின்பற்றி வந்து கொண்டே இரு, எதை பற்றியும் கவலைப்படாது, பின்னே நோக்கி பார்க்க வேண்டிய தேவையில்லை, அங்கே எது நடக்க வேண்டுமோ அது நடந்து கொண்டிருக்கும், உன்னுடைய பணி என்னை பின்பற்று. ஆகவே அதுதான் நமது பணியும் கூட. இயேசுவை பின்பற்றுகின்ற பொழுது அவருடைய பாதச்சுவடுகளில் கால் வைத்து அவர் செய்த பணியை அவருடைய எண்ணங்களின் ஏற்ப, அவருடைய சிந்தனைகளுக்கு ஏற்ப அப்படியே செய்வதுதான், அவரோடு இணைந்து செய்வதுதான், அதுதான் நம்மளுக்கான அழைப்பு. ஆக சீடத்துவம் என்பது இயேசுவோடு இணைந்து இயேசுவுக்காக இயேசு நினைத்ததை இயேசுவின் படி நாம் வாழ்ந்து காட்டுவது.